பூந்தமல்லியில் கோவில் சொத்து கடைகள் இடிப்பு, பொதுமக்கள் எதிர்ப்பால் பரபரப்பு. New residential double bedroom flats for sale at Ramapuram, Venkateshwara Nagar with all basic amenities. For bookings call Sri Darshini Constructions nine one seven double six seven two seven three two eight double seven eight two eight double nine six zero. பூந்தமல்லியில் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் பல ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த இரண்டு கடைகளை முன்னறிவிப்பின்றி இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் இடித்து அகற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கடை உரிமையாளர்கள் வருடங்களாக வாடகை செலுத்தி நடத்தப்பட்ட கடைகளை திடீரென இடித்தது ஒருதலைப்பட்ச நடவடிக்கை என குற்றம் சாட்டிய நிலையில் அங்கு காவல்துறை பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. செய்தியாளர் வினோத்குமார்.
எவ்வளவு ஸ்கொயர் உள்ள போ, உள்ள போப்பா, அது போப்பா, அதுல உள்ள போகணும்.
தள்ளி போப்பா, இன்னும் தள்ளி போப்பா, வாப்பா அப்படி தள்ளி தள்ளி போம்மா, அங்க தள்ளி வை. ஜேசிபி வருது உள்ள.
சார், ஒன்றும் இல்லை, எங்களுக்கு ஒரே ஒரு கிரீவன்ஸ் என்னன்னா, இஷ்யூ இருக்கிறது ஒரு சர்வே நம்பர், நேற்று எவிக்ஷன் வந்து ஒரு சர்வே நம்பர், அதை கிளாரிஃபை பண்ணிட்டு பண்ண. இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான அருள்மிகு திருக்கச்சி நம்பிகள் மற்றும் வரதராஜ பெருமாள் திருக்கோயிலுக்கு சொந்தமான ஆயிரத்தி நூற்று சத நூறு சதுர சதுர அடி கோயிலுக்கு சொந்தமான இடம். நம்மளுடைய குத்தகைதாரர் நம்முடைய நகர விவசாய பிரிவு செயலாளர் மற்றும் முன்னாள் நகர மன்ற உறுப்பினர் நம்முடைய சிவராமன் அவர்கள் கடந்த நாற்பது வருஷமா திருக்கோயிலுக்கு வரி வரி செலுத்தி முறையா வரி செலுத்தி கடை நடத்தின்னு வராரு. அவருடைய வாழ்வாதாரமும் அந்த கடையில தான் இருக்கு. இன்னைக்கு இந்த விடியா திமுக அரசு எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி இன்னைக்கு அராஜக போக்குல நம்ம இந்து அறநிலையத்துறை அமைச்சருடைய ஆணைக்கிணங்கவும் நம்மளுடைய இந்து அறநிலை இந்து வரதராஜ பெருமாள் திருக்கோயிலுக்கு அறங்காவலராக நியமிக்கப்பட்டிருக்க நம்முடைய முன்னாள் திமுக ஒன்றிய செயலருடைய சகோதரர் அறங்காவலர் குழு தலைவர் மோகன் அவர் இரு இருவரும் இணைந்து நம்முடைய நிர்வாக அலுவலர் லதா அவர்கள் இருவரும் இணைந்து அராஜக போக்கில் இன்னைக்கு வந்து எவிக்ஷன்ற பேர்ல ஆக்கிரமிப்பு என்ற பேரில் அதை அகற்றுறதுக்கு முற்பட்டு வராங்க. இதை நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் நேற்று ஒரு ஆணை பிறப்பிக்கிறாங்க. அதோடைய புல எண் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு பார் பதினஞ்சு பதினொன்று. ஆனால் அவங்க வந்து ஆக்கிரமிப்புன்னு சொல்லி அகற்ற இடம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு பார் பதினஞ்சு. எங்களுடைய கோரிக்கைலாம் என்னன்னா, முறையா அதை அளந்து கோயிலுக்கு சொந்தமான இடம் பதினொன்று எது பதினஞ்சு எது தெளிவுபடுத்தி இடிங்கன்னு சொன்னா எங்களுடைய பேச்சை இந்த அரசாங்கமும் இந்த கோயில் நிர்வாகமும் இந்த அறங்காவலர் குழு தலைவராக இருக்க நூறு கோடிக்கு சொந்தமான பாபு அவர் யாருன்னா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல முறை தவறி சம்பாரிச்சு கோடிக்கணக்கில் இன்னைக்கு மோடி கணக்கில் சம்பாரிச்சு இன்னைக்கு வச்சுட்டு இன்னைக்கு அறங்காவலர் குழு தலைவராக வந்திருக்காரு. மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக குடும்பத்திலிருந்து பொண்ணு எடுத்து மறுபடியும் வர வர இருக்கின்ற அதிமுக ஆட்சியிலையும் மறுபடியும் கொள்ளை அடிக்கலான்ற ஒரே நோக்கத்துல இந்த சம்பவத்தை ஈடுபட்டிருக்காரு. இது நகர கழகம் வந்து வன்மையா கண்டிக்குது. நம்முடைய அன்பு சகோதரர் சிவராமன் அவர்கள் ஆய ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து நகரமன்ற உறுப்பினர், நகர விவசாய பிரிவு செயலாளர், இந்து அறநிலையத்துறை அராஜகமான முறையில எங்களுடைய கோரிக்கையை எதுவுமே அவங்க செவி கொடுத்தே சாய்க்க மாட்டேன்றாங்க. அந்த செயலாளர் லதா கிட்ட கடந்த மூணு மணி நேரமா நாங்க பேசுறோம். மேலேருந்து உத்தரவு, மேலேருந்து உத்தரவு, ஜேசி உத்தரவு, அமைச்சர் உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு சட்டக்கு புறம்பா அதை பாருங்க ஜேசிபி வச்சு இடிக்கிறாங்க. எங்களுடைய கோரிக்கையை எடுக்கவே மாட்டேன்றாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே இன்னைக்கு இந்த கடையில தான் இருக்குது. எதை பத்தியும் எடுக்கல. நிறைய ஆக்கிரமிப்பு இருக்கு. இந்த கோயிலுக்கு சொந்தமான பூந்தமல்லி புறவழிச்சாலையில கோடிக்கணக்கில் நூறு கோடிக்கணக்கான சொத்து, பெரிய பெரிய நூறு ஏக்கருக்கு சொந்தமான இடத்தெல்லாம் பெரிய பெரிய கோட்டீஸ்வரம்லாம் வச்சிருக்கான். அங்கெல்லாம் போய் எந்த நடவடிக்கையும் எடுக்காம பாவம் ஏழைப்பழ அதிமுக நம்முடைய புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா காலத்துல இருந்து இந்த கடையில தான் நாங்கெல்லாம் கழக நிர்வாகிகள் பொதுமக்கள்லாம் இங்கே தான் டீ சாப்பிடுவோம். அந்த கடையை இன்னைக்கு இந்து அறநிலையத்துறை ஒரு அராஜக போக்குல இடிக்கிறாங்க. இது காலம்தான் பதில் சொல்லணும். பொதுமக்கள், இந்த ஊடகவியலாளர் நீங்க எல்லாம் சேர்ந்தா இதை வந்து பொதுமக்களுக்கு எடுத்து சொல்லணும். இந்த அராஜக போக்கை நாங்க பூவிருந்தவல்லி நகர கழகம் வன்மையா கண்டிக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.